ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா? வாங்க இன்றைக்கி சூப்பராக ட்ரெடிஷ்னலாக ஒரு குழம்பு பார்த்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது என்ன இங்க சமையலையா காட்டுது? வாங்கினாதான் உண்டு.
இன்றைக்கி சமைக்கும் போதே வந்தாச்சு, வீடியோ எடுக்க ஹெல்ப் ஆச்சு.
அதுக்கு நான் எடுத்துட்டா போச்சு. என்ன வெங்காயத்தெல்லாம் வதக்கிட்டு பூண்டு உரிக்கிறீங்க?
அதுல எண்ணெயிலே போட்டோம்னாக்கா ஒரு மாதிரி கரிஞ்சிடும்.
ம்.
எப்பயுமே கார குழம்பு வைக்கும் போது நம்ம வெங்காயம் போட்டுட்டு பூண்டை உரிச்சு போட்டோம்னா குழம்புல இருக்க புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் சேர்ந்து அந்த பூண்டு சாப்பிட சூப்பரா இருக்கும். முழுசா எடுத்து சாப்பிடறதுக்கு அதுக்குதான்
ம்.
இன்னும் போடல பூண்டு.
ஆமா வதனே, அன்னைக்கு கூட பாப்பா அன்னைக்கு கத்திரிக்காய் தொக்கு செஞ்சிருந்தீங்கல்ல, அன்னைக்கு அதுல பாப்பா ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்தா அவ வேணான்னு சொல்லிட்டா பூண்டை.
ஆ
அதுக்கப்புறம் இல்லம்மா அவனை சாப்பிட்டு பாருன்னு கொடுத்தனா, அது சாப்பிட்டுட்டு அது நல்லா இருக்கு இன்னும் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டுச்சு.
ம் ஆமா, எப்பயுமே பூண்டு நம்ம வந்து கறி குழம்பு, இது மீன் குழம்பு, கார குழம்புக்குலாம் இப்படி போட்டா சூப்பரா இருக்கும். ஆனா கொஞ்சம் வாசனைக்கு ஸ்டார்டிங்ல நாலு பூண்டு தட்டி போட்டுக்கலாம். வதக்குறதுக்கு மட்டும் தட்டி போட்டுக்கலாம்.
ம்.
நம்ம எடுத்து சாப்பிடணும்னாக்கா கொஞ்சம் கை பூண்டு அளவுக்கு உரிச்சு போட்டு லாஸ்டா வதக்கி விட்டுக்கலாம்.
ம்.
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ம். இப்ப இருக்க பசங்களாம் பூண்டை ஒதுக்கிடுதுங்க.
ஆஹ்
ஆனா இதே மாதிரி டே செஞ்சு கொடுத்தா டேஸ்டா இருக்குன்னு சாப்பிட்றாங்க.
ஆமா, அது வேணா உண்மைதான்.
ம்.
பூண்டு போட்டுடலாமா?
ம்.
அவ்வளவுதான். நல்லா முழுசா நமக்கு கிடைக்கும் போது சூப்பரா இருக்கும். எங்க வீட்டுக்காரர் கூட இந்த பூண்டை எடு பூண்டை எடுன்னு தேடி பார்த்து தேடி பார்த்து பூண்டை சாப்பிடுவாரு. நம்ம மூணு பூண்டு கூட உரிச்சு போட்டுக்கலாம். இப்ப எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாதனால நான் ஒரு பூண்டை மட்டும்தான் உரிக்கிறேன். ஆனா வீட்டுல பசங்க சாப்பிட மாட்டாங்க தான். நான் எடுத்து சாப்பிட்டு பாரு நல்லா இருக்கும், உப்பு காரம்லாம் ஏறி நல்லா இருக்கும் சொன்ன பிறகுதான் அவங்க ஒண்ணு ஒண்ணா சாப்பிட ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்பதான் நம்ம வந்து
ம். ஏன் குழம்பு சட்டியில வைப்பீங்க, வானல்ல வச்சிருக்கீங்க?
அது கொஞ்சம் தாராளமா வைக்கணும். என்கிட்ட சின்ன சட்டி தான்ப்பா இருக்கு. அதுக்குதான் வச்சு வதக்கி அப்புறமா வேணா சட்டியில ஊத்தி ஊற விடலான்ட்டு நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
ம். ஓகே.
எண்ணெய் ஊத்திட்டேன், கடுகு போட்டு பொரிஞ்சுது, சின்ன வெங்காயம் போட்டேன், அப்படியே பெரிய வெங்காயம் போட்டேன், கூட பச்சை மிளகா.
ஏன்?
இது எதுக்குன்னா ஃப்ளேவருக்கு தான்.
ம்.
பூண்டு போட்டு இப்ப நம்ம வதக்கிட்டு இருக்கோம். நீங்க அவங்க வெண்டைக்காய் வித்தாங்க போயிட்டாங்களா? காணோம்.
போயிட்டாங்க.
வேணாங்கா, மாங்காய் முருங்கைக்காய் இருக்கு, கத்திரிக்காய் இருக்கு. மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் பூண்டெல்லாம் போட்டு சுவையா காரக்குழம்பு செய்ய போறோம். அல்டிமேட். சீக்கிரமா செஞ்சிடலாம். இப்ப நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக கதை பேசின்னு செய்யறோம். ஆனா செம்மையா சீக்கிரமா செஞ்சிடலாம். காய்கறி எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம எப்பயுமே சீக்கிரமா செஞ்சிடலாம்.
ஓகே.
இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து கத்திரிக்காயை போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காயை போட்டாதான் எண்ணெயில இப்ப வதங்கினாதான் அது வந்து நல்லா இருக்கும். தனியா வதக்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் போட்டுட்டு இப்படி வதக்கணும்னா அதுல எண்ணெய்லாம் இருக்கும்.
சில பேர் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து கத்திரிக்காயை பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் இதெல்லாம் பண்ணுவாங்க. அது பெஸ்ட்டு கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அது எண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப சேரும். இது வந்து நம்ம வெங்காயம் வதக்கத்துல போட்டோம்னா நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம டொமேட்டோ தக்காளி போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு வதக்கினா சீக்கிரமா வதங்கிடும்.
குக்கர்ல வச்சிருக்கீங்க?
இது முட்டை வச்சு வச்சிருக்கேன் ஒரே விசிலு. வண்டி காரு பஸ் ஒரு பேச்சு பேச முடியல. எப்ப பாரு ரோட்டு பக்கத்துல வீடை வச்சுக்கின்னு ஒரு வாய்ஸ் கொடுக்க முடியல, நேச்சுரலா சமைக்க முடியல. சமைச்சு முடிச்சுட்டு ரூமுக்கு போய் வாய்ஸ் கொடுக்கதா இருக்குது. சரி சும்மா இன்னைக்கு ஜாலியா ஃபன்னா சமைக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கேயே பேசி கொடுக்குறோம். அது வந்து குக்கர்ல ஒரே விசில் வச்சு எடுத்துருவேன். நான் வந்து கிண்ணத்துல வேக வச்சுட்டேன்னா அது கொஞ்சம் அது கிட்ட பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம். ம்.
நான் வாட்டில் குக்கர்ல வச்சுட்டு ஒரு விசில் வந்தேன்னா ஆஃப் பண்ணிட்டேன்னா நல்லாவே இருக்கு.
ஓகே.
ம் நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
நம்ம தக்காளி போடல. அந்த பாருங்க, எப்பயுமே இப்படி சென்டர் பண்ணோம்னாக்கா எண்ணெய் வரும். அதுல வந்து இந்த தக்காளியை கொட்டிட்டேனாக்கா சீக்கிரமா வதங்கிடும்.
ம்.
எப்பயுமே சால்ட்டு வதங்கிறதுக்கு அவ்வளோதான்.
ம்.
ஏன் பெருசு பெருசா போட்டிருக்கேன்னு பார்க்கலாம். அது நம்ம வதக்கும் போது நல்லாவே மசிஞ்சிரும். ஏன்னா வந்து நம்ம பேஸ்டா ஆக்கிற குழம்புக்கு தான் வந்து பொடியா நறுக்கணும். அதாவது பிரியாணி அது மாதிரி க தக்காளி தொக்கு அந்த மாதிரி வைக்கும்போது தான் நம்ம எந்த நேரத்துல கொசு அடிக்கிறாங்க பாரியா.
ம். ம்.
பகல்லையும் கொசு வருது, நைட்லயும் கொசு வருது, நெட்டு போட்டாலும் வலை அடிச்சாலும் கொசு வருது. எந்த சந்தில பூந்து வரானே தெரியல அவன். ஐயோ ஐயோ, கதவை சாத்தி வச்சாதான் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுது. நம்ம வந்து இப்ப வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிச்சா, வதங்கின பிறகு என்ன பண்ணோம், முருங்கைக்காயும் அதிலே போட்டுக்கலாம். ஏன்னா புளி கொஞ்சம் லேட்டா ஊற்றலாம்.
ம்.
கொஞ்சம் முத்தல் முருங்கைக்காய், கொஞ்சம் ஹார்டா இருக்கிற முருங்கைக்காய்லாம் நம்ம முன்னாடியே போட்டுட்டு இது பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ நாம் வந்து தக்காளி இது முருங்கைக்காய் போட்டுடலாமா?
ஓ.
போடலாம். இன்னைக்கு கொஞ்சம் முத்தல் முருங்கைக்காயா கிடச்சிருச்சு, அதுதான் இப்போ நம்ம ஃபர்ஸ்டே சேர்க்குறோம். இல்லைன்னா நம்ம கொதிக்கு இறக்குற டைம்ல பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டாலே போதும். ஓகே, என்னன்னா இருந்தாலும் எண்ணெயில கொஞ்சம் வதங்கினா சூப்பரா இருக்கும்.
ம். அதுக்கப்புறம் சட்டியில மாத்துவீங்களா?
குழம்பு வச்சு ஊத்திடலாம், ஊறும். ஊறுனா நல்லா இருக்கும்.
ஓகே. அதுல வாசனை தான் ரொம்ப நல்லா.
ஆமா, சட்டியில சட்டியில இருக்கிற வாசனை அது ஒரு சட்டி வாசனை சூப்பராகவே இருக்கும். நான் கொஞ்சம் பெரிய சட்டி வாங்கலாம்னு இருக்கேன்.
ம்.
இருந்தாலும் அது அடுப்புல வச்சா நல்லா இருக்குது, கேஸ்ல வச்சா என்ன ஆகுதுன்னா எண்ணெய் ஒரு மாதிரி அடியில எண்ணெய் பசையாயிடுது அந்த சட்டி. என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆனா எண்ணெய் வந்து ரொம்ப மிச்சமாகுது சட்டியில சமைச்சோனாக்கா.
ஓ.
இன்னும் ஒண்ணு அதுல வச்சு சமைக்க தான் கஷ்டமா இருக்கு. என்னவோ ஒரு மாதிரி அடியில வீரல் விட்டுருது வேற சட்டி.
ம்.
அதனால இப்ப என்ன பண் ஆஹ் அதுதான் அடுப்பு சூடு வேற, சிலிண்டர் சூடு வேற.
சூடு தாங்காத வீரல் விட்டுது. ம்.
அதனால நான் இப்ப என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி வச்சு அதுல ஊத்தி வச்சிடுறேன்.
ஓகே.
அது நல்லா ஊறுது. வதங்குற நேரத்துல நம்ம இந்த புளியை கரைச்சி வச்சுக்கலாம். ஆஃப் பண்ணு. புளியை கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம மிளகாத்தூள் போட்டு
ம். ம். ஓகே.
இதை காட்டணும். நம்ம ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ம்.
அப்படியே இப்படி பெரட்டி விட்டாலே அது கொஞ்சம் பச்சை வாசம் போகும்.
ம். சின்ன குட்டி என்ன பண்ணுது? வேடிக்கை பாக்குதா?
நான் இதை போட்டுட்டேன். நான் இப்ப நான் வந்து புதுசா ஒரு ட்ரிக்கு இப்ப வந்து பச்சரிசி மாவை அரைச்சி வச்சுக்கிறது.
ம்.
பச்சரிசியை அரைச்சி வச்சுக்கிட்டு இந்த பொடியை நம்ம எதுல கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாலுமே சுவையா இருக்குது, காரம் குறைக்குது, திடமா இருக்குது.
ம். ம். ம்.
நான் கண்டுபிடிச்ச ட்ரிக்ஸ் இப்போ இதை பாருங்க, இந்த டப்பால நான் ஃபுல்லா அரைச்சி வச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன்.
ம்.
இது கொஞ்சம் காரம் குறைக்கும், சுவையாவும் இருக்கும், குழம்பு திடமாவும் இருக்கும்.
ம். சரி.
உம் தண்ணி ஊத்திடலாம் இப்ப, சரியா?
ம்.
சின்ன பையன் என்ன பண்றான்?
அவனா வெளிய உக்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்.
ம்ஹும் பரவாயில்லையே, good boy, good baby.
டிஸ்டர்ப் பண்ணாத நம்மள. ம். ம்.
First தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே அப்புறமா நம்ம புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா முருங்கைக்காய் போட்டிருக்கோம்ல, அதனால.
ம்.
குழம்புக்கு தேவைக்கு உப்பு போட்டுப்போம். இந்த ஓரத்தெல்லாம் வந்து அது எப்பயுமே குழம்பு வந்து சில பேருக்கு தண்ணியா இருந்தா தான் பிடிக்கும். எங்க வீட்டுல தண்ணியா இருந்தா தான் பிடிக்கும். நீங்க நம்ம வந்து கட்டியா வேணும்னா கம்மியா வச்சுக்கலாம். ஓகே, குழம்பு கலரி விட்டு விட்டுருவோம்.
ம்.
இப்ப நம்ம கலரி விட்டுட்டு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும்.
ம்.
ம் ஓகே, குழம்பு கொதிக்கட்டும்.
ம்.
இப்ப கொஞ்சம் பச்சரிசி போட்டுட்டு சும்மா ஒரு பத்தை தேங்காய், சும்மா ஒரு ட்ரெடிஷ்னல் ஃப்ளேவருக்கு நல்லா இருக்கும்.
ம். ஓகே.
கொர கொரன்னு அரைச்சி விட்டு நம்ம இறக்கும் போது போட்டுடலாம்.
ம்.
அவ்வளோதான், போதும்.
ம்.
சாதம் வடிச்சிட்டேன்ப்பா,
ம். இன்னும் குழம்பு மட்டும் தான் வைக்கணுமா?
மதிய சாதம். ஆமாம் ஆமாம், நான் வாங்கின அரிசி எவ்வளோ க்ளோஸ்அப்பில் காட்டேன் வேறு எவ்வளோ நம்ம வீட்டு அரிசி மாதிரியே இருந்துச்சு இந்த தடவை.
ஓகே.
சரி வேஸ்ட் ஆக்க வேணாம் சொல்லிட்டு ஆக்கி பார்த்தேன்.
ம்.
நல்லாவே நல்லாவே இருக்குது.
ம்.
நார்மலாக எந்த குறையுமே இல்லை. ஆயிரம் ரூபாய் மிச்சமாச்சு இந்த மாதம்.
ம்.
இருபத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா.
ம்.
நம்மளுக்கு இருபது கிலோ கொடுக்குறாங்க.
ம்.
நல்லாவே இருக்கு.
சரி.
குழம்பு கொதிச்சிருக்கு, நம்ம புளியை ஊற்றிடலாமா?
ம்.
கரைச்சி வச்சாலுமே கொஞ்சம் ஊற்றும் போது அப்படியே கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். புளி ஊற்றியாச்சு.
ம்.
இப்பயும் மூடி வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம்.
ம்.
ஒரு விசில் தான் வச்சேன், எவ்வளோ அழகாக வந்துச்சு பாரேன்.
ம்.
அப்படியே இதை பச்சை தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஆறினோடனே இந்த உரிச்சி நல்லா ரெண்டு டைம் மூணு டைம் ஓரம் ஓரமாக கீறி நம்ம குழம்புல போட்டு வச்சோன்னா நல்லா உப்பு காரம்லாம் ஏறி செம சுவையாக இருக்கும்.
ம். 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 எப்படி அன்னைக்கு ரீல்ஸ் போட்டீங்களே தோலை உரிச்சிருவான்னு, அதுவானையா?
ஆமா ஆமா, வம்பு பண்ணா தோலை உரிச்சிடுவேன். அடுத்தது என்ன தோலை உரிக்கலாம் தெரியுமா போ நினச்சி வச்சிருக்கேன்.
ம். ம்.
வாழைப்பழம்.
<laughs> ம்.
வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு வம்பு பண்ணா தோலை உரிச்சிடுன்னு வாழைப்பழத்தை காட்டலாம். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
என்கிட்ட வம்பு பண்ண தோலை உரிச்சிடுவேன்.
<laughs>
ஓகே,
ம். அந்த டயலாக் வந்தாலும் வந்தது, எதை உரிக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது.
ட்ரெண்டிங்ல போகுது. கொச்சிச்சு மாங்காய் போட போறேன். மாங்காய்
இருப்பா கொஞ்ச நேரம்.
பாஸ் பண்ணிட்டு இடுப்புல வச்சுக்கலாம். சும்மா காட்டணும் சொல்லு. மாங்காய் போட்டாச்சு. மாங்காய் போட்டது பாத்தீங்களா?
ம், பார்த்தோமே.
பாத்தீங்களா?
ம்.
அப்படியே போட்டுட்டு ஹை ஃப்ளேம் வச்சு அப்படியே இப்போ என்ன பண்ண போறோம், அந்த கொர கொரன்னு அரைச்சி வச்சோம்ல தேங்காய், கூடவே போட்டுற போறோம்.
ம். ம். ம்.
ஓகே, அப்படியே கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம முட்டையை கீறி வச்சிருக்கோம், காரக்குழம்புல சேர்த்துடலாம்.
ம். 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 ம்.
ஓகே, இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும்.
ம்.
முட்டையை வந்து நம்ம நாலு மூணாக கீறி குழம்புல சேர்த்துடலாம், சுவையாக இருக்கும். அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலில் இருக்க வீடியோ ஷார்ட்ஸ் அண்ட் லைவுக்கு வந்தால் கூட டக்குன்னு ஒரு லைக்கை கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கோ, நீங்கள் போடுற ஒரு கமெண்டோ, ஷேரோ, நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபோ தான் நம்ம சேனலுக்கு வளர்ச்சிக்கு உதவும். அதனால் தயவு செஞ்சு லைக் கொடுத்துருங்க. அப்படியே பச்சை கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். பச்சை கருவேப்பிலை போடும்போது நறுமணம் சுவையாக இருக்கும். அந்த கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மாங்காய், முட்டை, தேங்காய், பச்சரிசி இதெல்லாம் போட்டு ஃபினிஷிங்கில் பார்க்கவே செம்மையாக இருக்குது. சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மதியம் சாப்பிட்றதுக்கு பாத்திரத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thank you வாட்சிங். நன்றி, வணக்கம்.